வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம், தெலுங்கானா முதல்வர் வந்து ஒரு update கொடுத்துருக்காரு, அதை பற்றி பார்க்க போகிறோம். தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர்கள் வந்து அவங்க பெற்றோர்களை வந்து சரிவர கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சொத்துல பங்கு பிரித்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுக்கு வந்து பராமரிக்கலைன்னா வந்து சொத்துல அந்த பங்கு வந்து கேன்சல் செய்யப்படும் சொல்லிட்டு சொத்து உரிமை சட்டங்கள்லாம் சொல்லுது, சிவில் கேஸ்லாம் அது சொல்லுது. அதே போல் இப்போ வந்து தெலுங்கானா முதல்வர் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர்கள் வந்து அவங்க சம்பளத்தில் வந்து 10க்கு 15% வந்து பிடித்தம் செஞ்சு அவங்க பெற்றோர்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க பெற்றோர்கள் வந்து அவங்க தியாகத்தை மறந்து, அவங்க வந்த வழியை மறந்து பெற்றோர்களை வந்து புறக்கணிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்களுக்கு இந்த மாதிரி ஒரு விதியை வந்து மசோதா அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி தெலுங்கானா முதல்வர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இது வந்து முற்றிலும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஒரு update வந்து எல்லாருக்கும் நம்ம சேனல் வியூவர்ஸ்க்குலாம் தெரியப்படுதுன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோ போட்டோம். இது போன்ற update மற்றும் விழிப்புணர்வு தகவல் மற்றும் கோரிக்கைகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.